அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சியோடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் நாம் இருக்கோம். இது வந்து TNPSC அஃபிஷியல் எக்ஸ் தளம், சரிங்களா? நேற்று ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னா, combined account service examination in Tamil Nadu State Treasuries and Account Service and various boards corporation, final opportunity to upload rectify documents. உங்கள் டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அதை அப்லோட் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸாக வந்து they have given and they have updated in X portal, சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குரூப் ஒன்னுடைய ரீசெண்டாக வந்து ஓரல் டெஸ்ட்டு ஒரு 3 பேருக்கு வச்சுருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு மார்க் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி என்ன அப்டேட்னா, post of agriculture extension assistant director of agriculture included Tamil Nadu agriculture extension officers and horticulture officer included இந்த தமிழ்நாடு ஹார்டிகல்ச்சர் ஆஃபீஸர்ஸ், அதுக்கும் ஓரல் டெஸ்ட்டுக்கான மார்க் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதான் வந்து ரீசெண்ட் அப்டேட்டு. இப்போ குரூப் 4 கிட்ட வருது, படிங்க. குரூப் 1 ஃபிலிம்ஸ் கிட்ட வருது, படிங்க, ரிவிஷன் பண்ணுங்கள். தமிழ் நீங்கள் ரிவிஷன் பண்ணணும்னா நம்மக்கிட்ட ரிவிஷன் கொஷின் பேப்பர் இருக்குது. 100 ருபீஸ் பே பண்ணிட்டு வாங்கிக்கலாம். 6th to 10th, 11th 12th வேணும்னா 100 ருபீஸ். சயின்ஸ் வேணும்னா அப்படின்னா 100 ருபீஸ். ஜிகே வேணும்னாலும் 6th to 10th 100, இல்லைன்னா 6th to 12thனா 200. So வேணுன்றவங்க பே பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம channel number 9629905190. Thank you.